வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். மன்னார்குடி விக்னேஷ் தீக்குளித்து மரணம் அடைந்து விட்டார். அவருக்கு வயது 21. நாம் தமிழர் பேரணியில் கலந்து கொண்ட அவர் காவிரி பிரச்சனைக்காக உயிர்ப்பலி தந்திருப்பதாக கடிதம் ஒன்றில் எழுதி வைத்திருக்கிறார். ஆழ்ந்த வேதனைக்குரிய அதிர்ச்சியான ஒரு செய்தி. தமிழகத்தையே இது உலுக்கி இருக்கிறது. சமூகத்திற்காக உயிர் தியாகம் செய்யக்கூடிய அளவுக்கு மனம் பெற்ற இந்த இளைஞர்கள் ஏன் சாக வேண்டும்? இவர்கள் சமூகத்தை வழிநடத்த வேண்டியவர்கள். கேளிக்கையிலும் உல்லாசங்களிலும் இளைஞர்கள் ஊறிப்போய் கிடக்கின்ற ஒரு சமூகத்தில் அதிசயமாக எப்போதாவதுதான் இப்படிப்பட்ட இளைஞர்கள் கொள்கைக்காக லட்சியத்திற்காக கொடியேந்தி வருகிறார்கள். அந்த இளைஞர்களும் தங்களுடைய இன்னுயிரை மாற்றிக் கொள்வதற்கு பதிலாக சமூகத்தை அணிதிரட்டுவதற்கு அவர்கள் தயாராக வேண்டும். தங்களை சுற்றியுள்ள நட்பு வட்டங்களை கொள்கை மயமாக்குவதற்கு அவர்கள் உதவ வேண்டும். வாசிப்புகளை அவர்கள் மேம்படுத்த வேண்டும். அறிவு உலகத்தை நோக்கி மக்களின் ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக அவர்களை போராடுவதற்கு தயார் செய்ய வேண்டும். ஆரவார பேச்சுகள், உணர்ச்சிகளை கட்டமைக்கக்கூடிய மயக்கு மொழிகள், இவைகளால் உந்தப்பட்ட இளைஞர்கள் உணர்ச்சிகளாலேயே வரலாற்றில் தாம் இடம்பெற்று விடலாம் என்ற முடிவுக்கு வந்துவிடுவது இனத்திற்கே இழைக்கின்ற மிகப்பெரிய தவறு என்பதை அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இளைஞர்களே, நீங்கள் தலைமை தாங்க வாருங்கள். இப்போது இளைஞர்கள்தான் தலைவர்களை புறந்தள்ளிவிட்டு சமூக மாற்றத்திற்கு தயாராகி வருவதை நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. இளைஞர்களே, தற்கொலைக்கு முயலாதீர்கள். தலைவர்கள் ஆவாக வெளியே வாருங்கள். இதுதான் எமது அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.